Jai Sriram, Har Har Mahadev. இன்னைக்கு நம்ம காசியில இருக்கோம். இன்னைக்கு செவ்வாய் கிரகணம். இன்னைக்கு இந்த கிரகணத்தன்னைக்கு காசிக்கு வந்திருக்கிறோம். கிரகணம் அப்படின்னு பிளான் பண்ணி காசிக்கு வரல, டிக்கெட்லாம் போட்டு அதுக்கப்புறம் பார்த்தா இன்னைக்கு கிரகணமா இருந்தது. நாளைக்கு மாகல்ய பக்ஷம் ஆரம்பிக்க இருக்கு. இப்படி ஒரு ஆஸ்பிஷியஸ் டே அன்னைக்கு காசிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது மனசு முழுக்க நிறைஞ்சிருக்கு. யசோதாமா கிருஷ்ணரை பார்த்து பாடுவாரு, என்ன தவம் செய்தனே யசோதா அப்படின்னு. இப்போ அந்த அந்த வரிகள், அந்த பாடல்கள் தான் ஞாபகம் வருது. என்ன தவம் செய்தனே மீண்டும் மீண்டும் விஸ்வநாதரை வந்து தரிசனம் பண்றதுக்கு காசிக்கு வர்றதுக்கு. இப்ப போயிட்டு இந்த கிரகண சமயத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு நாம ஜபங்கள் நம்ம பண்றோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு இறைவனை பத்தி சிந்திக்கிறோமோ, அது வந்து கோடி மடங்கு விருத்தி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. போய் விஸ்வநாதரை போய் தரிசனம் பண்ண இருக்கிறோம். இன்னைக்கு நைட்டு கிரகணம் முடியும் போது சங்கல்பம் எடுத்து கங்கையில நைட்டு ஸ்நானம் பண்ண இருக்கிறோம். இது எதுவுமே பிளான் இல்ல, எல்லாமே தானா அமைஞ்சது. இதே மாதிரி உங்க எல்லாருக்குமே காசி கிடைக்கணும். நிறைய ஆசைப்படுங்க, யாத்திரைகளுக்கு வரணும்னு ஆசைப்படுங்க. மனசுல ஆசை இருந்தா நிச்சயமா நடக்கும்னு எங்க குரு சொல்லிட்டே இருப்பாரு. அதே மாதிரி ஆசைப்படுங்க, நிச்சயமா நடக்கும். தீபிகா மேம் வந்திருக்காங்க. தீபிகா மேம் கூட சேர்ந்து ஒரு சிவ பக்தர்களோட சேர்ந்து போறது அப்படிங்கிறது ரொம்ப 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 மனசுக்கு நெருக்கமான ஒரு விஷயமா இருக்கு. இன்னைக்கு இந்த நாள் அன்னைக்கு தீபிகா மேம் கூட போறது ரொம்ப நெருக்கம். அது மட்டும் இல்லாம நம்ம கூட வந்து சிவகாசியில இருந்து இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. இவங்களும் மிகப்பெரிய சிவபக்தை. இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு இப்ப விஸ்வநாதர் கோவிலுக்கு போறோம் அப்படிங்கிறது ரொம்ப மனசுக்கு நெருக்கமான விஷயமா இருக்கு. மா கங்கா டூரிசத்துல வரக்கூடிய வீடியோவை பார்த்து நீங்களும் யாத்திரைக்கு வந்த பலனடைங்க. ஜெய் ஸ்ரீராம், ஹரஹர் மகாதேவ். ஹர் ஹர் மகாதேவ். குருவே சரணம் சரணம். இன்னைக்கு பௌர்ணமி சந்திர கிரகணம். காசியில விஸ்வநாதர் ஆலயத்துல இருக்கிறோம். 3 நாளா, கடந்த 4 நாளா 4 ஜோதிர்லிங்கங்கள் முடிச்சாச்சு. மகாராஷ்டிரா ஜோதிர்லிங்கம் 3, இன்னைக்கு வந்து காசியில இப்படி தொடர்ந்து 4 ஜோதிர்லிங்கங்களை தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கேன். எந்த பிறவில செய்த புண்ணியமோ திரும்ப திரும்ப வந்து விஸ்வநாதரை வந்து தரிசனம் பண்றதுக்கான அனுகிரகம் கிடைக்குது. இதை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே சீக்கிரமா காசி யாத்திரை அமையட்டும். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முன்னோர்கள் எல்லாருமே சர்க்கதி அடையட்டும். இன்னைக்கு இந்த நாள் அன்னைக்கு உங்க எல்லாருக்காகவும் இந்த இடத்துல இருந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஹர் ஹர் மகாதேவ். பேச்சு வரல, ஏன்னா தொடர்ந்து இந்த ஜோதிர்லிங்க தரிசனங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுனால இதுக்கெல்லாம் நம்ம வந்து டிசர்விங் தானா அப்படிங்கிற ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் இருக்கு. அதனால பேச்சு எதுவுமே வரல. Her her Mahadev.